தன்னோட திருமண பத்திரிகையை vishal நேர்ல சந்திச்சு கொடுத்திருக்காரு நடிகர் ஆர்யா. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடிகர் ஆர்யாவுக்கும் நடிகை சாயிஷாவுக்கும் பெற்றோர்கள் சம்மதத்தோடு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. வரும் மார்ச் மாதம் இவங்களோட திருமணம் நடக்க இருக்கிறதா அறிவிக்கப்பட்ட நிலையில மார்ச் பத்தாம் தேதியில இவங்களோட திருமணம் நடக்க இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. ஆர்யா சாயிஷா திருமண ஏற்பாடுகள் விறுவிறுப்பா நடந்து வரும் இந்த நிலையில நடிகர் ஆர்யா வந்துட்டு தன்னோட நெருங்கிய நண்பர்களுக்கு நேர்லயே போயிட்டு அழைப்பு கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில தன்னோட நெருங்கிய நண்பரும் நடிகருமான நடிகர் vishal நேர்ல சந்திச்சு அழைப்பு கொடுத்திருக்காரு நடிகர் ஆர்யா. இந்த தகவலை நடிகர் vishal அவரோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. மேலும் vishal என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட நண்பன் அவனது திருமண அழைப்புதலை கொடுக்க வந்த இந்த தருணத்தை என்னால நம்பவே முடியவில்லை. ஆர்யா சாயிஷா காதலோடு மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகிறேன் அப்படின்னும் நடிகர் vishal அந்த பதிவுல தெரிவிச்சிருக்காரு. மேலும் நடிகர் ஆர்யா vishal தொடர்ந்து thalapathy vijay sir, thala ajith sir, Rajinikanth இப்படி பல சினிமா பிரபலங்களை நேர்ல சந்திச்சு தன்னோட மேரேஜ் இன்விடேஷனை கொடுக்க இருக்காராம். ஆர்யா சாயிஷாவோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ல ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்களும் பங்கேற்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே நேரத்துல ஆர்யாவோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ல thalapathy vijay சாரும் thala ajith சாரும் மீட் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்யாவோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ல தலை மற்றும் தளபதி கலந்துப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.